வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவி கொண்டிருக்கின்ற யூடியூப் நிறுவனத்தார்க்கும் நண்பர்களுக்கும், என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அதிக ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற ரசிக பெருமக்களுக்கும் வணக்கங்கள். என் கதைகள் ஒரு வகை கற்பனை சூழல் உடையது என்றாலும் இன்று நான் கொடுத்திருக்கும் கார்மியா என்னும் தலைப்பு ஓர் உண்மை சம்பவமே. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். ஒரு முறை எனது குடியிருப்பு வளாகத்தில் நடந்த ஒரு நிகழ்வுதான் இக்கதை எழக் காரணமாயிற்று. அது என்ன கார்மியா காண்போம். முதல் நாள் நல்ல மழை பெய்தது. குடியிருப்பு வளாகப் பகுதியும் மழை நீரால் மிகவும் ஈரக்கசிவுடன் காணப்பெற்றது. குடியிருப்பு வாசிகளின் பயணித்து செல்லுகின்ற வாகனங்கள் வளாகப் பகுதி ஓரங்களில் ஸ்கூட்டர், பைக், கார்கள் போன்றன வகை வகையாக யாவும் கவரினால் மூடப்பெற்று நிறுத்தி வைக்கப்பெற்றிருந்தன. மழை விட்ட மறுநாள் சூரிய வெளிச்சம் தென்படவே எல்லா ஜீவராசிகளும் மட்டுமில்லாமல் மனிதர்கள் உட்பட யாவரும் வெளிவரத் தொடங்கினர். மெல்ல மெல்ல தரையீரம் காய்ந்து தானும் சூடேறி வாகனங்களையும் மனிதர்களையும் உஷ்ணப்படுத்தி கொண்டிருந்தது கதிரவன். அடைபட்ட கோழி குஞ்சுகள், பறவைகள் வெளிப்பகுதிக்கு மகிழ்வுடன் வெயில் நாடி வெளிவருவது போல சில சிறுவர்கள் சிறுமியர்கள் அன்று பள்ளி விடுமுறை என்பதால் மிகவும் மகிழ்ந்து ஓடி விளையாடி ஒய்யார கதை பேசி நடனமாடியும் பொழுதுபோக்கினர். வெயிலில் உருண்டு பிறண்டனர் தரையில் என்றே சொல்லலாம். குதிரைகள் மணலில் படுத்து உருண்டு சூடேற்றி வழிநீக்கிக் கொள்வது போல இந்த சிறு பிள்ளைகளும் அவ்வாறு செய்தது கண்டு மகிழ்ச்சி வெள்ளத்தில் நானும் நீந்தி கழித்தேன். குழந்தைகளுடன் உடன் வந்திருந்த பெரியவர்கள் அவர்களை கவனமாக விளையாடவிட்டு வீட்டுக்கு பிறகு அழைத்துச் செல்வது அன்றாட வழக்கம். நானும் கூட்டத்தோடு கூட்டமாய் அன்று பிள்ளைகளோடு பிள்ளைகளாய் ஆட்டம் போட்ட குழந்தைகளின் குதூகலிப்பில் கண்டு ஆனந்தப்பட்டு ரசித்து அன்று வீட்டுக்கு வந்துவிட்டேன் யதார்த்தமாக. அப்பொழுது காலை 11 மணி இருக்கும். வந்த நான் வீட்டினர் முன்பு கூறிய ஒரு பொருளை வாங்கிட மறந்து போனதால் மீண்டும் வளாகப்பகுதி சூப்பர் மார்க்கெட்டிற்கு கடைக்கு சென்று கொண்டிருந்தேன். அந்த பகுதி குடியிருப்பு வளாக பகுதி நோக்கி அப்போது ஓர் இளம் வயது வாலிபர், ஆனால் திருமணமாகி 2.5 வயது குழந்தையும் உடைய ஒருவர் வந்து கொண்டிருந்தார். அருகில் வந்தவுடன் தான் அவர் பழைய நண்பர் என்பது எனக்கு தெரிந்தது. அவரோ என்னை பார்த்து, வணக்கம் சார், என் குழந்தை நான் மாடியில் சற்று ஓய்வு எடுத்து கொண்டிருந்த போது பக்கத்து வீட்டு பிள்ளைகளுடன் அவன் மட்டும் தனித்து அக்கா தம்பி கைகளை பிடித்து கொண்டு கீழே இப்பகுதிக்கு வந்துவிட்டான் போல் தெரிகிறது. நாங்கள் வேலையில் மூழ்கியிருந்தோம், என் மனைவியும் நானும். மகன் குழந்தை சிறுவன் அப்போது படுக்கையில்தான் தூங்கிக் கொண்டிருப்பதாகத்தான் நினைத்து கொண்டிருந்தோம். பிறகு தகவல் அறிந்த பிற்பாடுதான் பார்த்தால் அவனை காணவில்லை. அழுது புலம்பினோம். தானாக எழுந்த சிறுவன் எங்களிடம் எந்த கூச்சலும் செய்யாமல் பக்கத்து வீட்டு அக்கா தம்பி பார்த்து அவர்கள் கைகளை பிடித்து மாடியிலிருந்து லிப்டின் வழியே கீழே விளையாடச் சென்று விட்டான் போல் தெரிகிறது. அந்த பெரிய குழந்தைகளும் பிற்பாடு எங்களிடம் வந்து, நாங்கள் விளையாட அழைத்துச் சென்றோம், தம்பியை காணவில்லை, அவன் இங்கு அந்த சின்னத்தம்பி சிண்டான் உங்கள் வீட்டிற்கு வந்துவிட்டானா என்று அக்கறையோடு விசாரித்தனர். எங்களை கேட்டார்கள். நாங்கள் திடுக்கிட்டோம், ஒன்றும் புரியாமல். போய் பார்த்தால் உள்ளே அவன் இல்லை. அவன் காணாமல் போய் அரை மணி நேரம் இருக்கும் என்று கருதுகிறோம். அதனால்தான் கீழ்ப்பகுதியில் பதற்றத்துடன் தேடிக்கொண்டு வந்துள்ளோம் என்று என்னிடம் அந்த கல்யாணமான வாலிபர் கண்ணீர் சிந்த கூறினார், அவருடன் தன் மனைவியும் சேர்ந்தபடியே. எனக்கோ அந்த சிறுவன் சிண்டானை காலையில் விளையாட போது பார்த்த ஞாபகம் வந்தது. என் மீதும் அதிக பாசமுடைய குழந்தை அக்குழந்தை. அவனுடைய வளர்ந்து வரும் சிறு பற்களை காட்டி என்னை புன்னகைப்பான். அந்த அளவிற்கு எனக்கு அவன் மேல் பாசம் உண்டு. எனக்கும் அவன் காணாமல் போனது கவலையாயிற்று. குழந்தை எங்கு உள்ளான், என்ன செய்கிறான் என்பதை கூட அறியாத அவர்களின் தூக்கம் மற்றும் வேலைக்கு ஒரு வகையில் வணக்கம் செய்தேன் என்றே சொல்ல வேண்டும். வேறு நான் என்ன செய்ய முடியும்? கவலை மீதூர அவர்கள் இப்படி காணாமல் தவிக்கின்றார்களே, பொறுப்பில்லாமல் போய்விட்டார்களே என்பதால் வணக்கம் செய்தேன். தண்ணீரில் கிடந்தாலும் முதலைக்கோ எப்போதுமே தான் கரையின் மீது இட்டு வைத்த முட்டைகளின் மீதுதான் கண் இருக்குமாம். முதலைக்கு அப்படிப்பட்ட பார்வை. ஆனால் அப்படி இருக்க நம் சில மனிதர்களுக்கு மட்டும் தூக்கத்திலும் பொருள் ஈட்டுவதிலும் தான், தொடர் பணியின் மீதும் தான் கவனமே உள்ளது போலும். எல்லாம் standard of living, cost of living என்று சொல்லுகின்றோமே, பொருளாதாரம் நோக்கிதான் பயணம். ஆனால் பொருளாதார சூழல் என்பது சரிதான். ஆனால் நம் வீட்டில் வளரும் பொருளாக உள்ள குழந்தைகளையும் சில நேரம் இந்த பணிப்பளு வேலை என்பது மறக்கச் செய்து விடுகின்றதே என்று அவர்களோடு சேர்ந்து நானும் வருந்தினேன். என்னைப்போல் தாத்தா உடன் எப்போதும் இருந்திருந்தால் குழந்தை சிண்டானுக்கு எவ்வளவு பாதுகாப்பாக இருந்திருக்கும் என்றும் நம்பினேன். பிறகு ஒரு வழியாக அவர்களை பார்த்து, கவலைப்படாதீர்கள் வீணே, இங்குதான் எங்கேயாவது இருப்பான், யாருடனாவது விளையாடச் சென்றிருப்பான், அல்லது நண்பர்கள் பாதுகாப்பில் கூட தற்போது அவன் இருக்கலாம், இந்த வளாகத்தில் ஒருவரும் தென்படவில்லையே இப்பொழுது என்று அவர்களுக்கு ஊக்கம் அளித்து கவலைப்படாதீர்கள் என்று ஆறுதல் கூறினேன். நானும் சேர்ந்து தேடினேன். குழந்தை பற்றி எனது கைபேசியில் யாவருக்கும் உடன் தெரிவித்தேன். யாவரும் பதறி ஓடி வந்தனர். அதை கண்டபோது பெற்றால்தான் பிள்ளையா என்ற கூற்று எனக்கு உண்மையை புலப்படுத்தியது. பயன் இல்லை தேடியும். பெற்றவர்கள் நிலையும் பரிதாபமாக மாறிவிட்டது. பிள்ளை பாசத்தால் மயக்கமும் போட்டுவிட்டனர். கவலை என்பது பிள்ளை பாசம் உடையவர்களுக்கு மட்டும்தானே புரியும், நியாயம்தானே. நான் கடையில் வாங்கச் சென்ற பொருளையும் மறந்து அவனை சல்லடை போட்டு நானும் தேட ஆரம்பித்தேன். காரணம், அவனும் எனக்கு சின்ன சிண்டான்தானே. அப்போது முன்பு எனது பார்வையிலும் சரி, காதில் படும்படியாகவும் அந்த மழலை சிறுவன் சிண்டாண்டி இருக்கானே, அடிக்கடி என்னிடம் கிளிப்பிள்ளை சொல்வது போல் ஒரு வார்த்தை சொல்வான். அது என்ன தெரியுமா என்று யோசிக்கலானேன். அது நினைவுக்கு வந்தது. அவன் என்னிடம் வந்து எனது விரலை பிடித்து சில சமயம் நடக்கும்போது பூனைகள் அங்குமிங்கும் ஓடி ஆடுவதை சுட்டி காட்டுவான். பிறகு அவன் அதை ரசித்து மியாவ் என்று அவைகளை சுட்டிக்காட்டி துள்ளியும் குதிப்பான். சில சமயம் நானோ பிள்ளையின் தகப்பனோ கையில் அவனை தூக்கி நடக்கும்போது கூட அங்கே நிறுத்தப்பட்டுள்ள கார்களை வரிசையாக சுட்டிக்காட்டி கார்மியா கார்மியா என்பான். அது இன்று எனது நினைவுக்கு வந்தது. நான் கார்களுக்கு அடியே அப்பொழுதுதான் சட்டென குனிந்து பார்த்தேன். அங்கே சூடான தரையில் நிறுத்தப்பட்டுள்ள காரின் அடிப்பகுதியில் அந்த சிண்டானும் அந்த செல்ல பூனையும் தன்னை மறந்து மிகவும் உல்லாசமாக தென்றல் காற்றிலும் இளம் சூட்டிலும் தூங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டு திடுக்கிட்டாலும் மகிழ்ந்தேன். நான் மகிழ்ந்த செய்தியை யாவர்க்கும் தெரிவித்தேன். அந்த காட்சியை கண்டோம். எல்லோருக்கும் தேடிய புதையல் ஒன்று கிடைத்தது போல் இருந்தது. எல்லோரும் மகிழ்ந்தோம். பிள்ளையை எழுப்பியவுடன் எடுத்து வாரி அணைத்து உச்சி மோர்ந்தனர் பெற்றோர்கள். இந்த சம்பவ நிகழ்ச்சி உணர்த்துவது என்னவென்றால், காரை பார்க்கும் போதெல்லாம் குழந்தைக்கு கண்ணெதிரில் கார்களின் அடியில் அடிக்கடி ஓடி மறையும் பூனைகளின் நினைவே குழந்தையின் மனதில் பதிந்துவிட்டது என்று கருத வேண்டும்.
அவன் கார்மியா கார்மியா என்று சுட்டி கூறும் வழக்கமும் வந்துவிட்டது அவனுக்கு. அது உண்மை என்றாலும் இப்பொழுது எப்படி விபரீதமாகிவிட்டது பார்த்தீர்களா? எப்பொழுதும் நாம் குழந்தைகளின் ஞாபக சக்தி மிக்க மழலை சொற்களை ஊன்றி கவனிக்க வேண்டும். அதன் வழி குழந்தைகளின் ஈடுபாடுகளும் புரிய வரும். அதை வைத்தே நானும் குழந்தையை அவன் கார்மியா கார்மியா என்பதை மியாக்கார் மியாக்கார் என்றும் சொல்லி பார்த்தேன். அதனால் கார் மியா என்ற இரு பொருள் எனக்கு மனதில் படவே அதை கண்டுபிடித்தேன். என்றாலும் சில நேரம் அடியில் படுத்து இருக்கும் குழந்தையோ பூனை போன்ற ஜீவராசிகளோ அவ்வாறு படுத்து உறங்கி இருந்திருந்தால் மிகவும் மோசமாகவும் ஆகியிருக்கலாம் அல்லவா? எப்படி என்றால் ஓட்டுநர் கவனிக்காமல் எடுத்துவிட்டால் என்ன ஆவது? சிந்தித்து நாம் பார்க்க வேண்டும். பழி ஓரிடம் பாவம் ஓரிடம் என்று ஆகிவிடாதா? வீட்டு வண்டியாம் குடும்பத்தை ஓட்டுபவர்களும் எதிலும் கவனத்துடன் ஈடுபட வேண்டும் அல்லவா என்பதுதான் இக்கதை நிகழ்வு உணர்த்துவது. இவ்வாறு நான் கூறுவது ஒரு வகை கற்பனை என்றாலும் இக்கதையின் சிறுவன் சிண்டாண்டி தினமும் என்னிடம் காரினை சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டி அவன் கூறும் அந்த சொல்தான் கார்மியா கார்மியா என்பதுதான் அவனை இன்று காப்பாற்றியது. எனவே குழந்தைகளுடைய ஒவ்வொரு கூற்றையும் உற்று கவனித்தால் ஏதோ ஒன்றிற்கு பயன்படும் அல்லவா? சிந்திக்க வேண்டும் பெற்றோர்கள். மழலை பேச்சுகளை உதாசீனப்படுத்தக்கூடாது. கூர்ந்து கவனித்தால்தான் அவர்களுக்கும் வளர்ச்சி பெருக்கம் ஏற்படும். அதனை உண்மையில் நான் அந்த சொல்லை மழலை மொழியாம் கார்மியா என்பதை ரசித்து மகிழ்ந்ததால்தான் அவனிடமே எனக்கு பாசம் ஏற்பட்டது. அதுவே அவனை இன்று கண்டுபிடிக்க வழியும் செய்தது. மியாவ் பூனைகள் அடியில் தூங்கும் கார் என்பது எனக்கும் புலப்பட்டது. எனவே வீட்டுக்காரர்களே, வீட்டுக்காரர்களுக்கு தங்கள் பகுதியின் அடியில் நிறுத்தப்பட்டு உள்ள கார்களுக்கு அடியில் குழந்தைகளை போகவிடாமல் தடுப்பதே நல்லது. அது மட்டுமல்ல, பிள்ளைகள் விளையாடட்டும் என்று கண்டும் காணாமல் இருப்பதும் தவறு. அவர்கள் அடிபடாமல் காயம் ஏற்படாமல் நாம் தானே அவர்கள் காயத்தை போக்க ஆறுதலாக உடன் இருக்க வேண்டும். அதுதானே இந்த காயத்துக்கும் மருந்து. அதனால் துணை நின்று அவர்களை காப்பதே நமது கடமையாகும். எனவே பொறுப்புணர்ந்து வாழ்க்கையை நடத்துவோம். நல்லதே நடக்கட்டும்.